Muthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல Keerthy Suresh, எம் எஸ் பாஸ்கர், தேவதர்ஷினின்னு ஒரு நட்சத்திர பட்டாளமே சேர்ந்து நடிச்ச RaghuThatha படத்தை தான் ரிவ்யூ பண்ண போறோம். இந்த படத்தை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி தெளிவா ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த படத்தை தயாரிச்சது கேஜிஎஃப் பிலிம் எடுத்த ஹொம்பாலே பிலிம்ஸ் தான். அதனால அந்த அளவுக்கு பிரம்மாண்டத்தை எதிர்பார்த்து இந்த படத்துக்கு போயிடாதீங்க. இது வந்து ஒரு நார்மலான பிலிம் தான். பகுத்தறிவு பேசுற பெரியார் சிந்தனைகள்லாம் கொண்ட ஒரு பொண்ணு வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் சமாளிக்கிறா அப்படின்னு ஒரு சிம்பிளான லைனை வச்சுதான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஹீரோயினோட பேரு கயல்விழி பாண்டியன். அவங்க கா பாண்டியன் அப்படின்ற பேர்ல பெண்ணிய சிந்தனைகளை வந்து மையமா வச்சு ஒரு புக் எழுதுற ரைட்டர். பெண் எழுத்தாளர்னு சொன்னா யாரும் புக்கை வாங்க மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு ஆணோட பேரை யூஸ் பண்ணி எழுதிட்டு இருப்பாங்க. அதாவது ஆஹ் கயல்விழி பாண்டியன் அப்படின்ற அவங்க பேரை வந்து கா பாண்டியன் மாத்தி அந்த பேர்ல வந்து அவங்க புக் எழுதிட்டு இருப்பாங்க. கயல்விழிக்கு ஒரு அண்ணன், அவனுக்கு என்ன அவசரம்னு தெரியாது. திடீர்னு ஒரு நாள் கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நின்னுடுறான். ஸ்ட்ரிக்டான அப்பாவா ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா வந்து அவர் காமெடியான அப்பா தான். அவரோட அப்பா தான் RaghuThatha. கல்யாணமே வேணான்ட்டு அடம் புடிச்சிட்டு நிக்கிறாங்க ஹீரோயின் கயல்விழி. இந்த படத்தோட கதைக்களம் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் நடக்கிறதா காட்டுறாங்க. அவங்க கிராமமான வள்ளுவர்பேட்டையில ஏக்தா சபா அப்படின்னு ஒரு சபாவை ஸ்டார்ட் பண்றாரு ஒருத்தர். கயல்விழி பாண்டியனுக்கும் அவரோட தாத்தா ரகு தாத்தாக்கும் ரெண்டு பேருக்குமே தமிழ் பற்று அதிகம் அப்படின்றதுனால போராட்டம் எல்லாம் பண்ணி அந்த சபாவை இழுத்து மூட வச்சிடுறாங்க. திடீர்னு ஒரு நாள் கயல்விழியோட தாத்தா செக்கப் போறாரு. இவருக்கு வந்து வயிறு வலி வந்திருக்கும். ஆல்ரெடி அந்த வயிறு வலி வந்ததுனால அதுக்கான செக்கப் வந்து போவாரு. அப்பதான் தெரியும் இவருக்கு வந்து புற்றுநோய் இருக்கிறதா வந்து தெரியும். சோ சாக போறோம் அப்படின்ட்டு அவங்க ஃபேமிலிக்கே தெரிஞ்சிச்சு. இதனால இவரோட ஆசையை வந்து நிறைவேற்றணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. சாக போற தாத்தாக்கு வந்து மூணு ஆசை இருக்கும். அது வந்து என்னென்ன ஆசை அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து புகாரி ஹோட்டல்ல போய் பிரியாணி சாப்பிடணும் அப்படின்றது ஒரு ஆசையா இருக்கும். ரெண்டாவது ஆசை என்னன்னா, தலைவர் எம்ஜிஆர் கூட போட்டோ எடுக்கணும் அப்படின்றது ஆசையா இருக்கும். மூணாவது ஆசை என்னன்னா, கயல்விழிக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்றது. வேற வழியே இல்லாம கயல்விழியும் கல்யாணம் பண்ண ஒத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் கல்யாணம் நடந்துச்சா இல்லையா, என்னென்ன சுவாரஸ்யமான சம்பவம்லாம் நடந்துச்சு அப்படின்றதுதான் இந்த படத்தோட முழு கதையே. படத்தை பார்த்து முடிச்ச நமக்கு மூணு ஆசை சொன்னீங்களே, ஃபர்ஸ்ட் ஆசை பிரியாணி சாப்பிடுறது, அதையும் காட்டல. ரெண்டாவது ஆசை எம்ஜிஆர் கூட போயிட்டு போட்டோ எடுக்கிறது, அதையும் காட்டல. எதுக்கு மூணாவது ஆசைக்கு மட்டும் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்ட்டு தோணுது. இயக்குனர் சுமன் சுமாரா ஒரு கதை எழுதி படம் ஃபுல்லா காமெடியை ட்ரை பண்ணி அது வந்து கடைசி டுவெண்ட்டி மினிட்ஸ்ல ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சிருக்காரு. படத்துக்கு மியூசிக் டைரக்டர் ரோல்டன். இவர் வந்து இந்த பாட்டை வந்து யாருமே ரசிக்க கூடாது அப்படின்ற ஒரு மூட்ல வந்து கம்போஸ் பண்ண மாதிரியே இருக்கு. இதுக்கு மேல சொன்னா படத்துல கதைன்னு ஒண்ணு இல்லாமலே போயிடும். போர் அடிச்சா ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம். ட்விஸ்ட்ன்னு நினைச்சு ஒண்ணு வச்சிருப்பாங்க, இதுவா ட்விஸ்ட் அப்படின்னு நம்மளே ஷாக் ஆயிடுவோம். படத்துல நடிச்ச எல்லா நடிகர்களுமே அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை கச்சிதமா பண்ணி முடிச்சிருப்பாங்க. இது ஒரு பீரியாடிக் மூவி அப்படின்றதுனால ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு வேற ஆட் பண்ணிருப்பாங்க. மொத்தத்துல ரகு தாத்தாவுக்கு இந்தியன் தாத்தாவே மேல்.